என்னோட கருத்து இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை ஆல் கொடுத்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.
வணக்கம், நான் நாகநாதபுரத்துலேருந்து மணிகண்டன்.
சொல்லுங்க பிரதர். என்ன பிரச்சனை பிரதர்? நேற்று நைட்டு ஏதோ காவல்துறை வந்து நம்ம ஆளுகளை ஏதோ காலை உடச்சிட்டோம்னு சொன்னாங்க. என்ன பிரச்சனை? வீடியோ பார்த்தேன்.
அதாவது நேற்றைய முன்தினம் நைட்டு ஒரு 10:30 மணிக்கு நம்ம ஊரை சேர்ந்த நம்ம பங்காளி அவரு சாப்பிட போயிருக்காரு ஹோட்டலுக்கு. நம்ம ஊர்லயே ஒரு பக்கத்துலேயே ஒரு டிஆர்டின்னு ஒரு ஹோட்டல் இருக்கு. அந்த ஹோட்டலுக்கு சாப்பிட போயிருக்காரு. சாப்பிட போகையில அங்கே ஒரு எங்க பக்கத்து ஊர், அதே எங்க தாலுகா தான், இளவூரை சேர்ந்த ஒரு 4 பேர் அங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்திருக்காங்க. இவனும் நம்ம ஆளும் சாப்பிட போகையில அவனை அடிச்சு 4 பேர் கீழே தள்ளிடுறாங்க. ஒரு ஆளா இருக்கும். ஆனா அடிச்சு கீழே தள்ளினோடனே அவன் கோபத்துல என்ன பண்றான் அப்படின்னா, அந்த பக்கத்துல அந்த வெங்காயம் நறுக்க வச்சிருப்பாங்கல்ல, ஒரு சின்னதாக ஹோட்டல்ல பயன்படுத்துவாங்கல்ல, அதை எடுத்து இப்படி ஒரு தற்காப்புக்கு எடுத்து வீசாப்ல அதுல அவர் வயிற்றுல பட்டது.
ஆமா,
வயிற்றுல பட்ட உடனே அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, உடனே கிளம்பி ஜிஹெச்சுக்கு போயிடுறாங்க. ஜிஹெச்சுக்கு போனையில இன்னார் தான் எங்களை வெட்டிட்டாரு குத்திட்டாருன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொல்லி முடிச்ச உடனே திரும்பி ரிட்டர்னு அந்த அவங்க அந்த ஊருக்காரங்க எல்லாரும் ஒரு விஷயம் தெரிஞ்சோன்னு அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போவாங்கல்ல, போயிட்டு என்ன பண்ணாங்க, போயிட்டு ரிட்டன் ஊருக்குள்ள வரையில சண்டைக்கு வராங்க. நம்ம ஊருக்கு நேரம் வந்து நின்று ஒரு 20 பைக்கில் நின்றுட்டு இவங்களை வெட்டாம விட மாட்டோம், குத்தாம விட மாட்டோம்னு சண்டைக்கு வராங்க. அப்ப காவல்துறை வந்து சமரசம் பண்ணி அனுப்பிச்சு விடுறாங்க. அப்ப இவர் நம்ம தரப்புல இருக்கிறவர் என்ன பண்றாரு, ஒரு பயத்துல கிளம்பி போயிடறாப்புல, சொல்லாம கொள்ளாம போயிடறாப்புல பயத்துல. அவனை நேற்று ஒரு 12 மணிக்கே போய் பிடிச்சிட்டாங்க, காவல்துறை பிடிச்சிட்டாங்க. பிடிச்ச காவல்துறை இது வரைக்கும் எங்க கண்ணில் காட்டல. இது வரைக்கும் கண்ணில் காட்டல. ஆனா அவனோட ஒய்ஃபோட ஊர்ல இருந்து தான் பிடிச்சிருக்காங்க. அங்கிருந்து தகவல் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்தாங்க போலீஸ், ஒரு 10-20 பேர் வந்து புடிச்சு போயிட்டாங்க. புடிச்சு போயிட்டாங்கன்னு சொன்னோன்னா நாங்க ஸ்டேஷனுக்கு 2-3 தடவை போறோம், 2 மணிக்கு போறோம், 4 மணிக்கு போறோம், 6 மணிக்கு போறோம். இல்ல இன்னும் கொண்டு வரல, கொண்டு வரல, சில பிடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப நாங்க கடைசியில இங்க எங்க ஊர்ல இருக்கிற போலீஸ்ல கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்றோம், சார் ஒரு 12 மணிக்கு ஒரு அக்யூஸை செக்யூர் பண்ணிருக்கீங்க, ஏன் எங்க கண்ணில் காட்ட மாட்டீங்க, உங்க பொண்டாட்டி பிள்ளைகிட்ட காட்ட மாட்டீங்கன்னு சொல்லி கேட்கல எங்களுக்கு வேற பக்கம் இருந்து எங்களுக்கு தகவல் வருது. யார் அப்படின்னா, அவர் வந்து இந்த மூவேந்தர் புலிப்படையுடைய மாநில இளைஞரணி செயலாளர், அந்த தலைவர் பாஸ்கர் அண்ணனே கால் பண்ணி சொல்றாரு, தம்பி இந்த மாதிரி சண்முகத்தை வந்து காலை உடைச்சிட்டாங்களா, காலை கையை உடைச்சிட்டாங்களா, நான் மதுரையில இருந்து காலையில வந்துடுவேன், நீங்க யார் என்னன்னு பாருங்கன்னு சொல்றாரு. அப்புறமா கேட்கையில ஆமா அது உண்மைதான், காலை உடைச்சது உண்மைதான், இங்க ஆஸ்பத்திரி வரைக்கும் போய் விசாரிச்சு வந்ததுல இந்த மாதிரி வந்தாங்க, காலை உடைச்சு கொண்டு வந்தாங்க, பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் சிவகங்கை ஜிஹெச்சுக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்றது தகவல். சரியா? அதோட நம்ம கேட்கறோம், ஏன் சார் இப்படி பண்றீங்க அப்படின்னா, இதே ஒரு வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கே தெரியும், எங்க ஊர்ல போர்டை எரிச்சுட்டு போனாங்க. நம்ம தியாகியாரோட ஒரு போர்டை பெட்ரோலை ஊத்தி எரிச்சு விட்டு போனா இதே ஊருக்காரன் தான்.
அவன் ராஜ மரியாதை பண்ணி எங்க முன்னாடியே கூட்டிட்டு போனானுங்க. அவங்களெல்லாம் காலை உடைக்கல. போன சித்திரை மாதம் எங்க பக்கத்து ஊர் தேவேந்திர நகர்ன்ற ஒரு ஊர்ல இருக்கிற ஒரு பையனை ஒருத்தர் குத்தி கொண்டான். இதே ஊருக்காரன் அவன் வந்து நடமாடி தெரியுதான், அவனையெல்லாம் காலை உடைக்கல. இது சாதாரணமா ஒரு ஓட்டல் பிரச்சனைக்கு எதுக்கு சார் எங்க ஊருக்காரன் காலை உடைச்சிங்கன்னு கேட்டதுக்கப்புறம் உங்க ஆளுனாவே நாங்கள் இப்படித்தான் செய்வோம் அப்படின்ற மாதிரி ஒரு பதில சொல்றாங்க காவல்துறை. அதை கண்டிச்சு இப்போ ஒரு 9 மணிக்கு நாங்கள் வந்து ஒரு பெருசா ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு வச்சிருக்கோம். அது சம்பந்தமா எல்லா தலைவர்கிட்டையும் பேசிட்டு இருக்கோம். எல்லாருமே சப்போர்ட் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா பிரதர். ஆமா, இந்த அம்மா ஆஸ்பத்திரி கூட்டு வரனால நம்ம வரல, நான் முடிச்சுட்டு என்ன மேக்ஸிமம் வர்றதுக்கு
முழுக்க முழுக்க காவல்துறை வந்து ஒரு ஜாதிய வன்மத்தோடையும் ஒருதலை பட்சமாவே செயல்படுது. ஆளுங்கட்சி, அதாவது ஆளும் ஆதிக்க ஜாதின்னு சொல்றாங்களா, அந்த ஆதிக்க ஜாதிக்கு சப்போர்ட் தான். தூத்துக்குடி திருநெல்வேலி மாதிரி இப்போ இந்த மாவட்டம் ஆக போகுது, நடக்க போகுது. அங்க எப்படி நம்ம மக்களுக்கு அநீதி இழைக்கப்படுதோ அதே மாதிரியே தான் இங்கேயும் இழைக்கப்படுது. காரணம் என்னன்னா, இதே இன்சிடென்ட் 2 தடவை நடக்குது, அவங்களே செய்யறாங்க. அவங்கள வந்து ராஜ மரியாதை பண்றாங்க போலீஸ். நம்மளே அப்படி பண்றான், காலை உடைக்கிற அளவுக்கு அவன் என்ன பண்ணான்? எதுவுமே பண்ணல. அவன் நல்லா நடமாட்டிட்டு இருக்கிறான், நடந்தே தான் ஜிஹெச்சுக்கு போயிருக்கிறான். அவனை போய் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
திட்டமிட்டே
இது காவல்துறையோட பங்கு தான். அடிப்பட்டவங்களும் நாங்களும் நாளைக்கு இணக்கமா போயிருவோம், அடிப்பட்டவங்களும் நாங்களுமே இணக்கமா போயிருவோம். ஆனா இந்த பிரச்சனையை பெருசாக்கி அதுல வந்து குளிர் காயிறது அந்த காவல்துறை தான். முழுக்க முழுக்க அது காவல்துறை தான். காவல்துறையோட பங்கு தான் இது. இன்னைக்கு அந்த ஒரு இது மாதிரி அப்ப நாளைக்கு என்ன வழக்கு போனாலும் நம்ம ஆளுகளை காலை உடைப்பாங்க. இவங்களுக்கு வந்து தேவேந்திர குல வேளாளர்னாலே அல்வா சாப்பிட்ற மாதிரி, தேவேந்திர குல வேளாளர்னாலே அல்வா சாப்பிட்ற மாதிரி. அவங்க என்ன கேட்க நாதி இல்லையில, ஓட்டு வங்கி மட்டும்தானே.
நம்ம சமூகம் சார்ந்த இயக்கங்கள் எல்லாருமே வர்றோம்னு இருக்காங்க, எல்லாருக்கும் தகவல் கொடுத்துருக்கீங்களா?
எல்லாருக்குமே தகவல் கொடுத்துருக்கோம். இனமா இருக்கிற எல்லாரும் வருவாங்க, வரட்டும்.
சரி சரிங்க.
நன்றி நன்றி.
ஓகே.
சொந்த அவரோட பிரச்சனை.
பாலு, நம்மளோட கோரிக்கை எஸ்பி சார் வரணும்.
இல்ல சொல்றேன், எஸ்பி சார் சொல்லல, காவல்துறை எல்லாருமே ஒண்ணுதான். இவங்க சொல்றதா தானே அவங்க சொல்லுவாங்க. ஏன்னா அவர் சொன்னா என்ன சொல்ல போறாங்க?
பாலு பாலு ஜான் பாண்டியன்
பங்காளி, நம்மளுக்கு நைட்டுக்குள்ள பொழுது தெரியல அப்படின்னா காலையில அவங்களாம் நம்மளுக்கு தேவை நாளைக்கு இதே
80 வீட்டுக்காரன் ஆடு மாடு மேய்க்கிறவன். என்ன சொன்னாலும் போயிடுவாங்க. போய் தூங்கிடுவாங்க, காலையில மறந்துடுவாங்க.
ஹாஸ்பிட்டல் இருக்கால மனப்பையன். இப்ப நான் போன் அடிக்கிறேன், என் போன் அட்டன் பண்ணி பேசியான் சார். இப்ப போன் அடிக்கிறேன், உங்களுக்கு முன்னைக்கு வேண்டாம், நான் வேண்டாம், என் போன் அட்டன் பண்ணி பேசியான். ஒரு போதையில குடி போதையில ஈழ்வா நடந்ததுதான் பிரச்சனை. நாளைக்கு அவன் நானும் ஒன்னா வேலை பார்ப்போம்.
நாங்களே ஒன்னா சமாதானம் ஆயிருவோம்
சார். நாளைக்கு நானும் அவனும் ஒன்னா இருப்போம். அவனுக்கு எனக்கு எத்தனை 15 வயசுலேயே சண்டை. ஆனா அன்னைக்கு வந்து எத்தனை வழக்கு, 3 வழக்கு வாங்கியிருக்கான். இன்னைக்கு அவன் நானும் ஒன்னா இருப்போம். அவன் குரு பூஜைக்குன்னா எனக்கு சொல்லுவேன், என் குரு பூஜைக்குன்னா அவனுக்கு சொல்லுவேன், என் விசேஷம்னா அவன் வந்து போவேன், அவன் விசேஷம்னா அவன் போய் வருவேன். இதுல உங்களுக்கு என்ன ஹெல்ப்? நான் இன்னைக்கு பேசுறேன், அவன்கிட்ட இப்ப பேசுறேன்.
பிரச்சனை முடிஞ்சதுக்கு அப்புறம்
பிரச்சனை பேசுறேன், பாண்டியோ சச்சீந்திரன்ட்டியோ இதே மனப்பயிட்டியோ நான் பேசுறேன். நீங்க என்ன பண்ணுவீங்க?
சார், செவ்வாய்க்கிழமை போனோம், 10 பேர் போனோம்.
நாங்க காம்ப்ரமைஸா போயிடுவோம். தேவர்ன்றது அன்னைக்கு உள்ள காலகட்டம் கிடையாது. இன்னைக்கு அன்னைக்கு உள்ள காலகட்ட பிரச்சனை கிடையாது சார்.
நீங்க ஏன் ட்விஸ்ட் பண்ணி விடுறீங்க? காவல்துறை தான் சாதி கலவரம் தூண்டி விடுறீங்க.
இன்னைக்கு எல்லாருமே ஒரு வெற்றுமையாக தான் பாக்குறான்.
அதைத்தான் நாளைக்கு வர தலைவர்கிட்ட பூரா சொல்ல போறோம்.
ஒரு ஈழமா நடந்த பிரச்சனை அந்த பிரச்சனை நாளைக்கு அவன் ஊர்ல ஒரு பிரச்சனை, என் ஊர்ல ஒரு பிரச்சனை, நாளைக்கு கலந்துக்கிறதான் செய்யறான். இதை ஏன் போலீஸ் ஏன் இவ்வளவு தூரத்துக்கு வன்முறையா கண்டிக்கிறீங்க? உங்களுக்கு என்ன பிரச்சனை? அப்ப எங்க சமுதாயத்தை பார்த்தா உங்களுக்கு தோணுதா இப்படி? இவங்க இலக்காரப்பட்டவங்க, இவங்களை ஒடிச்சா கொண்டா கேட்க மாட்டாங்க, இவங்க நம்ம ஒடுக்குமுறை பண்ணலாம் சார். எத்தனை போலீஸ் இந்த இடத்துல எங்க கம்யூனிட்டி ஆள் இருக்காங்க, எத்தனை போலீஸ் அதர் கம்யூனிட்டி இருக்காங்கன்னு எங்களுக்கும் தெரியும் சார். இவங்களை சமாளிக்கணும்னா இன்னால போட்டால் தான் பண்ண முடியும்னு தெரியும் சார்.
சார் ஏதாவது ஆன்சர் பண்ணுங்க சார்.
சார் எல்லா மூலையும் எங்களுக்கு இருக்கு.
சார் ஏதாவது ஆன்சர் பண்ணுங்க சார்.
எதுக்காண்டி இந்த வேலை செஞ்சீங்க? அவ்வளோதான்.
எஸ்பி சார் வர சொல்லுங்க சார்.
நீங்க எஸ்பி சாரை வர சொல்லுங்க, நம்மளோட கோரிக்கை சொல்லுவான்
போனதுக்கு அப்புறம் தான் அந்த மக்கள் பயந்து போவாங்களே தவிர உங்களுடைய பேச்சுக்கோ உங்களுடைய அணுகுமுறைக்கோ பயந்து போக மாட்டான்.
சார்.
அதையும் சொல்லிடுறேன்.
எந்த ஊரா இருந்தாலும் இந்த ஊர் அளவுக்கு காவல்துறை சப்போர்ட் பண்ணியிருக்காது.
ஒரு 10 பேர் செத்தாத்தான் இந்த இடத்த விட்டு 4 பேர் போவான்.
அவ்வளவு தூரத்துக்கு சப்போர்ட் பண்ணோம்.
ஆகா செத்துக்கிட்டு இருக்கானா நம்ம சாதிக்காரன்னு போவான். அது வரைக்கும் போக மாட்டான். ஆனா காலையில 1000 பேர் இருப்பான் அந்த இடத்துல. அதையும் நீங்க பார்க்கத்தான் போறீங்க.
லைட்டா குத்துறதுக்கு அவனே ஒரு காதை குத்துறான்.
எங்களை சமாளிச்சிருவீங்க. 1000 பேர் வருவாங்க காலையில. 1000 பேரையும் சமாளிக்கதான் போறீங்க நீங்க.
ஏன் தொண்டைக்கு பிடிக்காது? நம்ம சொல்றது கதை சொல்ற மாதிரி இருக்கா உங்களுக்கு?
அப்ப வந்து சாதிக்காரனுக்கு ஒரு நீதி, இவங்களுக்கு ஒரு நீதி. இவங்க எதுவும் கேட்க மாட்டாங்க. கொண்டுட்டு போனியா அவனையே ஒண்ணும் செய்யலையே. இந்த நடமாடிட்டு 60 நாள்ல வெளியில வந்து அங்கே செத்தவன் என் ஜாதிக்காரன் தான். அங்கே உங்க வேகம் எங்கே போச்சு? ஏன் போர்டு எரிச்சவனா வேற உங்க வேகம் எங்கே போச்சு? ராவ பெட்ரோலை ஊத்தி நின்று எரிச்சிட்டு போனியா? ஏன் வேண்டாம் இப்படித்தான் பெட்ரோலை ஊத்தினியா? அதனால செத்தாலும் சரி அவன் உடனே நீங்க எங்களை இன்னும் ஒரு 10 பேரை காலை உடைச்சாலும் எங்க போராட்டம் இப்படித்தான் இருக்கும்.
பார்த்துருங்க பரவாயில்ல சார். இருக்கிற 50 பேரும் சாவேன். நாளை என் ஜமா எம்புட்டு வேணாலும் வாழ்ந்து கேட்டேன். வாழ்றதுக்காண்டி தான் ஜமா மாசம் உசுர.
சரியா?
ஏன்னா கோயில ஆக்சிடென்ட்ல செத்து போயிடா. நீ சுட்டேன்னா எனக்கு என்ன பெருமை இல்லையா? துப்பாக்கி சுடு 2011 நடக்குது இருந்துச்சு. இன்ன வரைக்கும் சாமி கும்பிட்டு இருக்கேன். போறேன் ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான மனுஷன் சாமி கும்பிட்டு இருக்கேன்.
இல்ல எங்களை அப்படி நீங்க சுட்டுட்டு என் ஜாதிக்காரன் உங்களை சும்மா விட்டுருவானா? இல்ல கேட்கிறேன். ஏன் எங்க ஜாதியில அமைப்பு இல்லையா?
உண்மையா இல்லையா?
ஆள்கள் இல்லையா?
இதே போலீஸ் இளையாங்குடி இன்ஸ்பெக்டர் சுட்டு நெஞ்சில மிச்சு கூட்டு போனாரு.
நாங்களும் 2 கோடி மக்கள் இருக்கோம் சார் இந்த நாட்டுல. தமிழ்நாட்டுல 2 கோடி பேர் இருக்கோம் தேவேந்திர குல வேளாளர்.
நெஞ்சில சுட்டு நெஞ்சில மிச்சு கூட்டு போனாரு.
என் ஜாதிக்காரரை பூரா நாளைக்கு வர வைக்கிறோம்.
பார்த்தேன், கண்ணால பார்த்தேன்.
நீங்க என்ன செய்யறேன்னு பாப்போம்.
இதே அஞ்சுமுக்கு ரோட்ல இளையாங்குடி இன்ஸ்பெக்டர் டியூட்டிக்கு வந்தவர் மீச்சு கொண்டு போய் ஸ்டேஷன்ல வச்சு குறவு சொத்து குதல மீச்சு கொண்டாரு. கேளுங்க, உண்மையா பொய்யாண்டு சார். எல்லா இடமும் பார்த்துட்டு தான் இருக்கான். என்ன இதுக்கு நான்
உயர் அதிகாரிகள் சார் நீங்கெல்லாம் பொய் ஏன் சார் எங்கிட்ட சொல்றீங்க? பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு சொல்லலாம்.
எங்கிட்ட ஏன் சார் போய் பேசுறீங்க? எங்களை எவ்வளவு நேரம் நீங்க சமாளிக்க முடியும் சொல்லுங்க?
நீங்க அப்பவே சொல்லியிருந்தா நாங்க அதை சரி பண்ணிருப்போம் சார்.
நாங்க விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் உங்கள்ட்ட எக்ஸ்பிளைன் பண்றோம். உங்களோட விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு தான் நாங்க எக்ஸ்பிளைன் பண்றோம்.
கூப்பிட்டு தனியா சொல்லியிருந்தீங்கன்னா நாங்க சரி பண்ணிருப்போம், மக்களை சரி பண்ணிருப்போம்.
அதையும் சரி பண்ணியிருக்கோமே நாங்க.
பொய் சொல்லாதீங்க சார் தயவு செஞ்சு.
வக்கீலே, நீங்க சொல்றீங்க இந்த நாட்டுல தட்டி கேட்கிற உரிமையே இந்த போலீஸ் அதிகாரி மட்டும்தாயா இருக்கு.
இல்ல இங்க நிக்கிற அதிகாரிகளுக்கு மட்டும் இல்ல சார்.
இவங்களே காலக்கையை நம்ம சமுதாயத்தை ஒடிக்கிறாங்கன்னா அப்ப 88ல இருந்து 40 வருஷம் பொது வாழ்க்கையில சந்திரபோஸ் கூட வாழ்ந்தவையா நம்மளுக்கு இன்னைக்கு உசுரோட இருக்குன்னு சொன்னா
இந்த இருக்கிற ஜீவாநகர்ல ஒரு கொலை நடந்துச்சு போன வருஷம் சித்தம் அந்த அவனை புடிச்சு மாப்பிள்ளை மாதிரி அடைச்சாங்க. இன்னைக்கு இதே ரோட்ல
எல்லாட்டும் எடுங்க. ஏன் லைவ்
பாக்குறதையா
இந்த இடத்துல
போட்டு விடுனே,
ஒரு போலீஸ்
நடமாடிக்கிட்டு இருக்கேன்.
லைவ் போட்டு விடுனே.
அதிகாரி இந்த நாட்டை தட்டி கேட்கிற உரிமை அவங்க கையில இருக்கையில அவங்களே இந்த சமுதாயத்துல ஒரு காலை ஒடிக்கிறாங்க.
அப்ப அன்னைக்கு வந்து தேவருக்கு வந்து போலீஸ் மட்டும் எந்த இடத்துல சப்போர்ட் பண்ணுச்சு? உசூரு போனவனுக்கு இது தாய் ஒரு மயிர் கூட இல்ல, லைட்டா வகுத்துல கீறுறது மட்டும்தான்.
சார் இவங்க காவல்துறை நேற்று வேடிக்கை தான் பாத்தியா? 20 பைக்கில் எங்களை அடிக்க வந்தாங்க, வேடிக்கை தானே பாத்தியா?
எந்த அளவுக்கு அப்ப நடவடிக்கை எடுக்குது போலீஸ்?
ஏங்க நேற்று 20 பைக்கில் எங்களை அடிக்க வந்தாங்க, வேடிக்கை தானே பாத்தியா?
அப்ப தேவேந்திரன் மக்கள் அப்படின்னா வந்து ஒரு இலக்காரமா?
அப்ப எளம்பலூர்காரங்களுக்கு பயப்படுறியா?
இந்த கோயில தீய வச்சு எத்தனை ட்ரிப் போராடணும்னு கேளுங்க,
நானாவத்துக்காரங்க வந்து உங்களுக்கு இலக்காரம் தெரியும் தானே? நாளைக்கு நானாவத்துக்காரன் யாருன்னு தெரியும் உங்களுக்கு?
எத்தனை ட்ரிப்னு கேளுங்க. 3 ட்ரிப் போராடுறோம்.
எளம்பலூர்காரங்களுக்கு பயப்படியா, நானாவத்துக்காரங்க பயப்பட மாட்டியா? அப்படித்தானே?
கோயிலா இது கேமரா.
சாதிக்கு ஒரு நீதி தானே?
போலீஸ்காரங்களுக்கு மட்டும்தானே இந்த நாட்டுல தட்டி கேட்கிற உரிமையை கொடுத்துருக்கு.
நான் ஃபர்ஸ்ட் கேள்வி சார், எனக்கு ஆன்சர் பண்ணுங்க. நான் அப்புறம் உங்களுக்கு ஆன்சர் பண்றேன்.
அப்ப அவங்க மட்டும் அவங்களே கிளப்பி கொண்டு வச்சுக்கிட்டு காலை உடைச்சிட்டு ஐயா உடைச்சிட்டு.
12 மணிக்கு அவனை பிடிச்சிருக்கீங்க. கொட்டை அவங்க சாதியை ஒரு மணிக்கு போயிட்டாங்க மணி.
ஆ?
எல்லாரும் ஸ்டேஷன்ல போய் பாருங்க. 1 மணிக்கு நான் ஸ்டேஷனுக்கு போறேன். ஸ்டேஷன்ல இல்ல. எனக்கு இன்ஸ்பெக்டர் எனக்கு தெரியாதுன்னு சொல்றாரு. எனக்கு விஷயமே தெரியாதுன்னு சொல்றாரு. ஓகே, நான் ஏத்துக்கிறேன். 4 மணிக்கு மறுபடியும் போறேன். அவர் இல்ல, எனக்கு தெரியாதுன்னு தான் சொல்றாரு. 6:30 மணிக்கு சொல்றாரு, எடுத்திருக்கலாம், 12 1 மணிக்கு கொண்டு வருவாங்கன்னு சொல்றாங்க. இது எப்படி நம்ம ஏத்துக்கிறோம்? நீங்க ஒரு நிமிஷம் சார், அக்யூஸா செக்யூர் பண்ணா அவங்க ஒய்ஃபுக்கு அவங்க அண்ணன் தம்பிக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், இன்ஃபார்ம் பண்ணணும்.
ஒருவேளை நீங்க சொல்ற இல்ல, ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை ஒரு பதில் சொல்லியிருந்தா, நீங்க சொல்ற மாதிரி ஒருவேளை ஒரு பதில் சொல்லியிருந்தா அது பொறுப்பு இல்லாத பதில். அதுக்கு நான் வந்து சிறை ரீதியான நடவடிக்கை எடுப்பேன்.
சரி, இது பொறுப்பில்லாத பதில் தான் சார்.
சரியா? என்ன டைமுக்கு அரெஸ்ட், என்ன டைமுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க, என்ன டைமுக்கு ஜட்ஜி முன்னாடி கொண்டு வந்து ஜட்ஜி கிட்ட காட்டியிருப்பாங்க, டாக்டர் கிட்ட காட்டியிருப்பாங்க, சரியா?
குரூப்பில் போட்டுங்க, எல்லாத்துக்குமே தெரியாத மாதிரி ஊர் இந்த இது பூரா தெரியாத மாதிரி
ஜட்ஜு கிட்ட அவர் என்ன சொல்லியிருக்காரோ அதை ஜட்ஜி எழுதியிருப்பார்.
எழுதியிருப்பேன்
குரூப்பில் போட்டுங்க.
டாக்டர் என்ன சொல்லியிருக்காரோ
கண்டிப்பா சார், அதெல்லாம் தெரியும்
ஆமாம்,
அதை எழுதியிருப்பார்.
சார், கண்டிப்பா கண்டிப்பா சார்
சரிதானே?
நாளைக்கு காலை நானாத ஒரு 1000 வண்டி இங்கே உள்ளே வந்து நிற்கட்டேன்.
அந்த எல்லா டைமுமே உங்க எல்லாருக்குமே தெரியும்.
தெரியும்.
சரியா? அது எல்லாமே தெரியும். அது எதுவுமே
இல்ல சார், அக்யூஸ்டா நீங்க செக்யூர் பண்ண உடனே ஃபேமிலிக்கு இன்ஃபார்ம் பண்ணுவீங்களா மாட்டீங்களா?
சார், என் புருஷனை இப்ப காட்டுங்க சார்.
ஆதார் கார்டு கேட்பீங்களா கேட்க மாட்டீங்களா?
என்ன செய்யல ஏது செய்யல, என் புருஷனை மேல காட்டுங்க சார்.
அவங்க வீட்டுக்காரமாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கீங்களா?
நான் என் புருஷனை பார்த்து நேத்து 7 மணிக்கு பார்த்தவன் இன்னும் நான் பார்க்கவே இல்லை.
நான் அவனோட பங்காளி தான், பெரியப்பா மையன், எனக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம்.
காட்டுங்க சார் முதல்ல.
இவன் அட்வொகேட், அவனோட சித்தப்பா மையன், அவனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம். அவங்க அப்பாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணிருக்கலாம். யாருக்கா இன்ஃபார்ம் பண்ணீங்களா? இப்ப இன்ஃபார்ம் நீங்க பண்ணிருந்தீங்க அப்படின்னா நாங்க உங்களை கேள்வி கேட்க போறோமா? சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி உங்க வீட்டுக்காரர் நாங்க செக்யூர் பண்ணிட்டோம்னு இந்த பொண்ணுகிட்ட இன்ஃபார்ம் பண்ணிருக்கீங்களா? அது நீங்க எங்கிட்ட சொல்லிருப்போம், புடிச்சிட்டாங்களா மச்சான் வாங்கன்னு போயிருப்போம்.
தப்பிக்கிறதுக்கு ஒருத்தன் தப்பிக்க அந்த மாதிரி பண்ணா அவன் தப்பிக்கிறதுக்கே முடியாதான். அந்த இடையில நான் காலை நெண்டிக்கிட்டே நின்று போகிறாங்கல்ல, பெருமிச்சர்கார ஊரான்னு சொல்கிறாங்கல்ல, தேவர் ஊரான்.
ஸ்டேஷன்ல 2 மணி நேரம் காத்துக்கிட்டு வந்திருப்பேன். நாங்க நாய் யாரை கேட்கிறோம்? நாங்க நாயான்னு கேட்கிறோம். உங்கள்கிட்ட ஓயாம வந்து உங்கள்கிட்ட வந்து ஆய்வு பண்ணிட்டே இருக்க நாங்க நாயான்னு கேட்கிறோம். சொல்லுங்க, எங்க சமூகத்தை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு கேட்கிறோம். நாங்களும் ஒரு 100 தலைவரை கூட்டு வந்து இங்க உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணணுமா? சொல்லுங்க. அதுக்குதான் நீங்க ஏற்பாடு பண்ணுவீங்களா? சொல்லுங்க. கேட்பாரு சார், கேட்பாரு சார்.
அது இல்லாம ஜட்ஜே முதல்ல ரிமாண்ட் கொடுக்க மாட்டார்.
தெரியும் சார், நீங்க சொல்ற ப்ரொசீஜர் எல்லாமே எனக்கு தெரியும் சார்.
சரிதானா? அப்ப ஜட்ஜே கேட்டிருப்பாரு, அதுல என்ன பண்ணிருக்கிறாங்கன்றத நான் கரெக்டா பார்த்தாதான் எனக்கு தெரியும்.
அதனாலதான் உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்கிறேன்.
இந்த புள்ளைய அழுகுற பாருங்க.
பார்த்தாதான் எனக்கு தெரியும் அவங்க என்ன
தெரியும்
12 மணி நேரம் ஆகுதா?
பண்ணிருக்கிறாங்க அப்படின்றது.
இந்த மூணு வேலையுமே கொண்டு போய் அவனோட
மத்த அக்யூஸ்ட சார் 2 மணி
சார்.
ஒண்ணும்
3 மணி கொண்டு வரீங்க.
நீங்க சொல்ற பதிலாம் நல்லா தான் சார் இருக்கு சார்.
12 மணி நேரம் ஆகுதா?
நான் மர்டர் கேஸ் அக்யூஸ்டையே ரிமாண்ட் பண்ண, இருங்க மச்சான் சார், மர்டர் கேஸ் அக்யூஸ்டையே ரிமாண்ட் பண்ண உடனே நான் ஸ்டேஷன்ல போய் பார்த்திருக்கேன்.
12 மணி நேரம் ஆகுதா? பேசாம இரு, பேசாம கொஞ்சம் நேரம் பேசாம.
வாங்கன்னு சொல்லி ராக்கக்காரியில போ, இங்கிட்டு போ,
ஸ்டேஷன்ல போய் நான் பார்த்திருக்கேன். மர்டர் கேஸ் அக்யூஸ்டையே செக்யூர் பண்ணி வச்சிருந்தப்போ ஃபேமிலியில யாராவது போய் பாருங்க, அவங்களுக்கு தேவையான துணிமணி எல்லாம் நான் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
இங்க பாரு, உன்னையெல்லாம் இங்க போ சொன்னேன், போ கிளம்பு.
மர்டர் கேஸ் அக்யூஸ்டே கொடுத்துட்டு வந்திருக்கேன். இவன் அப்படி என்ன சார் தப்பு பண்ணா? ஏன் என்கிட்ட காட்டவே மாட்டீங்க? பதில் சொல்லுங்க.
உங்ககிட்ட காட்டக்கூடாதுங்கிறதுக்கே
அப்ப ஏன் சார் இப்போ அதைத்தானே நாங்க கேட்கிறோம். எங்களுடைய வாதமே அவனை பார்க்கணுன்றதான், உங்கள்கிட்ட பிரச்சனை பண்றதுமே கிடையாது. அவன் பண்றது நாங்க ரைட்டுன்னு சொல்லல, தப்புன்னு சொல்லல.
தப்பு பண்ணுனவங்கள நீங்க அரெஸ்ட் பண்ணியாச்சு, முடிஞ்சு வச்சு காட்டுங்க.
எங்க கிட்ட வந்து காட்டுங்கன்றது எங்களுடைய கேள்வி.
யாரா இருந்தாலுமே அந்த சொல்லில செய்யத்தே செய்வாங்க, செய்யாம இருக்க மாட்டாங்க.
அவன் தப்பே பண்ணிட்டு போனான் சார்.
யாரா இருந்தாலும் செய்வாங்க.
அதுக்கு வந்து அதுக்கு உண்டான அதிகாரம் கோர்ட்டு மேஜிஸ்ட்ரேட் அவருக்கு உண்டான தண்டனையே கொடுக்கட்டும், ரிமாண்டே ஆகட்டும் சார், தண்டனையே அனுபவிக்கட்டும்.
அவங்க எவ்வளவு பெரிய அதிகாரியா இருந்தாலும்.
நாங்க கேட்கறதுதான் ஒன்னே ஒண்ணுதான் சார், ஃபேமிலி கிட்ட காட்டுங்க. இதுதான் எங்களுடைய கேள்வி. இதுக்குதான் உங்களுடைய பதில். வேற தேவையில்லை, வேற பேச்சே தேவையில்லை.
மர்டர் கேஸ் அக்யூஸ்ட் ஸ்டேஷன்ல பார்த்து தான் சொல்லணும்.
கண்டிப்பா சார், நான் பார்த்திருக்கேன்.
அதே மாதிரிதான் இவர் அட்டம்.